வெறி பிடிச்சதுனால கடிக்குதுங்களா மேடம்?
இல்லைங்க, வெறி நாயின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெளிநாட்டிலேருந்தும் மற்ற ஜாதி நாய்ங்களையும் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற நாயை தெருவில் விட்டுறதுனால தான் இந்த தெருநாய் பிரச்சனை இன்றைக்கி இருக்குங்க. எடுத்துகிட்டு போயிடுறாங்க, பொட்டை நாய்ங்களெல்லாம் தெருவிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க. பொட்டை நாய்ங்களை எடுத்து வளருங்க. பெண் நாய்கள் நம்ம சொல்கிறோம், அதுங்க படுற கஷ்டம் வந்து சொல்லலடங்காத கஷ்டங்க. அதுங்க வந்து ரோட்லேயே தான் குட்டி போடணும், டிச்சுக்குள்ளேயும் குப்பை தொட்டிலையும் குட்டி போடணும். அந்த குட்டி அந்த குட்டி அந்த நடக்கிற சமயம் ஆரம்பித்த உடனே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குட்டியாக ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டே வரும். பாசம் எல்லாமே வந்து நம்ம நாய்களுக்கு தான் ஜாஸ்தி இருக்குது. தெருநாயின்னு சொல்லக்கூடாதுங்க, அது நம்ம இந்திய நாய்கள்.
மேடம், இப்போ நீங்கள் பிடிச்சிட்டு போகிற நாய்களை வந்து மறுபடியும் அந்த இடத்துல கொண்டு போய் நீங்கள் விடுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள்கிட்ட இருந்து ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன மேடம் சொல்கிறீங்க? இப்போ இங்கே பார்த்தோம்
தைரியமாக நாய் வண்டி வந்துச்சுன்னா உங்கள் நாய்களை ஏற்றி விடுங்க, நீங்களாக முன் வந்து ஏற்றி விடுங்க.
சேலம் வியூவர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். சேலம் மாநகர பகுதிகளில் நாய்கள் தொல்லை அதிகமாக இருக்குன்னு சொல்லி நாளுக்கு நாள் மக்கள் குற்றச்சாட்டு விடுத்துகிட்டே இருக்காங்க. இப்போது சமீபமாக பார்த்தோம்னா ராஜா நகரில் ஒரே நாய் 10 பேரை கடிச்சிருக்கு. அதுக்கு மாநகராட்சி என்ன பண்ண போகிறாங்க, இந்த நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம களத்தில் பார்ப்போம். மேடம்.
வணக்கம்.
மேடம், அதாவது இப்போ வந்து நம்ம சேலம் மாநகரத்தில் எத்தனை நாய்கள் இருக்குது?
நாங்கள் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த சென்சஸில் பார்த்தீங்கன்னா சேலமில் மினிமம் 40,000 to 50,000 dogs இருக்குங்க, தெருக்களில் வாழ்கிற நாய்கள் மட்டும்.
ஓகேங்க மேடம், இப்போ பார்த்தோம்னா நிறைய இடத்துல வந்து அந்த நாய்கள் மேலே குற்றச்சாட்டுகள் வந்துக்கிட்டே இருக்குது. வெறி அது ஏன் மேடம் அப்படி கடிக்குது? வெறி பிடிச்சதுனால கடிக்குதுங்களா மேடம்?
இல்லைங்க, வெறி நாய் பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம ரிப்போர்ட்டட் கேசஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. மெயினாக வந்து அவேர்னஸ் இல்லாதது தான் காரணம். ஒரு நாய் கொஞ்சம் ஜாஸ்தி கத்துனாவே அதை நம்ம வெறி நாயின்னு சொல்லிட முடியாது. வெறி நாய்க்குன்னு நிறைய அறிகுறிகள் இருக்குது. அப்போது அது வெறி நாயாக இருந்துச்சுன்னா அதை ட்ரீட் பண்ண முடியாது. பட் நாங்கள் இங்கே தனியாக கூட்டிகிட்டு வந்துருவோம், அதை கூட்டிகிட்டு வந்துருவோம். பட் ஏன் கடிக்குதுன்னா அது வந்து 2 ரீசன்ஸுக்காக கடிக்குதுங்க. ஒன்று வந்து குட்டி போட்ட தாய் வந்து அந்த குழந்தைங்களை காப்பாற்றுறதுக்காக ரொம்ப ஒரு கோபமாக இருக்குங்க. அதை காப்பாற்றி ஆகணும், மற்ற நாய்க்கிட்டேருந்து காப்பாற்றி ஆகணும், மனிதர்கள்கிட்டேருந்து காப்பாற்றி ஆகணும், போகிற வர வண்டியிலேருந்து காப்பாற்றி ஆகணும், அந்த மாதிரி மற்ற விலங்குகள் இந்த பெருச்சாலி அந்த மாதிரி விலங்குகள்கிட்டேருந்து காப்பாற்றி ஆகணும்னு ரொம்ப ஒரு கோபமாக இருக்குங்க. அந்த டைமில் யார் பக்கத்தில் போனாலும் கடிக்கும். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் சைக்கிள் வருங்க. எவ்ரி 6 months once அந்த டாக்ஸ்க்கு ஹீட் சைக்கிள் வரும், பீரியட் சைக்கிள் மாதிரி வரும். அந்த டைமில் தான் அது மேட் ஆகும், மேல் டாக்ஸ் கூட மேட் ஆகும். அந்த டைமில் அந்த நாய்களுக்குள்ளே ஒரு பெரிய போட்டி நடக்கும். அந்த டைமில் அந்த அக்ரெசிவ்னஸ் இருக்கும், நாய்கள் வந்து கடிக்கும். அதுக்காக தான் இதுக்கு ஒரு இந்த அந்த டைமில் it is a huge மெனஸுங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நைட் ஃபுல்லாக கத்திட்டே இருக்கும், வீட்டில் குழந்தைகள் இருப்பாங்க, பெரியவர்கள் இருப்பாங்க, உடம்பு சரியில்லாதவங்க இருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் அது ஒரு ப்ராப்ளமாக தான் இருக்குங்க. ஆனால் அதுக்கு நம்ம ஒரு ஹியூமேனான ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணுங்கிறதுக்கு தான் நம்ம இப்போ ஏபிசி பண்ணிகிட்ருக்கோம். ஏபிசிங்கிறது பார்த்திங்கன்னா அனிமல் பர்த் கண்ட்ரோல். இது பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான ஒரே வழி வந்து இப்போது இந்த கருத்தடை, நாய்களுக்கான கருத்தடை ஆப்ரேஷன் தான். இது வந்து மேல் டாக்ஸ் ஃபீமேல் ரெண்டுத்துக்குமே பண்ணணுங்க.
மேடம், இப்போ நாய்கள் மேலே வர குற்றச்சாட்டை வந்து தடுக்கணும்னா அதுக்கு என்னங்க மேடம் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கீங்க இப்போது?
இப்போ குற்றச்சாட்டுகள் பார்த்திங்கன்னா மாநகராட்சிக்கு கால் பண்ணி குற்றச்சாட்டுகள் சொல்கிறாங்க. அந்த நாய்களை நாங்கள் இங்கே கூட்டிகிட்டு வரோம், பிடிச்சி கூட்டிகிட்டு வரோம். கூட்டிகிட்டு வந்து அது மேல் டாக்ஸ் ஃபீமேல் எல்லாத்துக்குமே வந்து கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணுறோங்க. கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணி இங்கேயே வச்சு 5 நாள் அதை பாதுகாத்து அதுக்கு உடம்பு ஃபுல்லாக சரியானதுக்கப்புறம் அந்த சர்ஜரி பண்ண காயங்கள் எல்லாம் ஃபுல்லாக சரியானதுக்கப்புறம் வெறி நாய்க்கான தடுப்பூசி, அதுக்கு வெறி பிடிக்காமல் இருக்கிறதுக்கான தடுப்பூசியும் போட்டு அதே இடத்துல நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம்.
இப்பொழுது வந்து சர்ஜரி பண்ணுறீங்க இல்லையா, சர்ஜரி முடிச்சதுக்கப்புறம் அந்த நாய்கள் மறுபடியும் பழைய நிலைமைக்கே திரும்புதுங்களா?
பழைய நிலைமைக்கு திரும்பாதுங்க, அதை விட ஒரு நல்ல நிலைமைக்கு திரும்பும். பழைய நிலைமைன்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த பெண் நாய்கள் நம்ம சொல்கிறோம், அதுங்க படுற கஷ்டம் வந்து சொல்லலடங்காத கஷ்டங்க. அதுங்க வந்து ரோட்லேயே தான் குட்டி போடணும், டிச்சுக்குள்ளேயும் குப்பை தொட்டிலையும் குட்டி போடணும். அந்த குட்டி அந்த குட்டி அந்த நடக்கிற சமயம் ஆரம்பித்த உடனே ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு குட்டியாக ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டே வரும். டிச்சில் தண்ணி வந்து இறந்து போயிடும், வியாதிகள் வந்து இறங்கும். இந்த இந்த ஒரு சைக்கிள் வந்து 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த பெண் நாய்களுக்கு வந்துட்டே இருக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா ஒரு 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 ஃபீமேல் வந்து ஒரு குழந்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் ரெஸ்ட் கிடைக்குது, அம்மா வீட்டில் இருக்காங்க. ஆனால் இந்த நாய்கள் பார்த்தீங்கன்னா குட்டி போட்டு அடுத்த நிமிஷம் போய் சாப்பாட்டுக்கு தேடணும், குப்பை தொட்டியில் இருக்கா, எங்கேயாவது கொட்டி வச்சுருக்காங்களான்னு போய் தேடணுங்க. இந்த சைக்கிளை நம்ம பிரேக் பண்ணுறோம். அதனால அது ரொம்ப சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு இருக்குது. அட் the same time அதோட கார்டிங் பவர் அப்படியே தான் இருக்குங்க. அது வந்து அந்த லொக்காலிட்டியை விட்டு எங்கேயும் போகாது, மற்ற நாய்களை அந்த லொக்காலிட்டிக்குள்ளே வர விடாது. அதனால அந்த ஏரியாவுக்கு ஒரு செக்யூரிட்டி கார்டாக மட்டும் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஃப்ரெண்ட்லியாகவும் ஆகிடுங்க.
மக்கள் வந்து எந்த அளவு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க?
எல்லா மக்களையும் சொல்ல முடியாதுங்க, சில மக்கள் ஒத்துழைக்கிறாங்க. அவங்களே வந்து ஆர்வமாக வந்து அவங்க தெருநாய்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு போகிறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு ஒரு பயம் இருக்குது. என்னென்னா நம்ம கார்பரேஷன்காரங்க கூட்டிகிட்டு போய் கொன்னுடுவாங்க, என்னமோ பண்ணிடுவாங்க. நான் அவங்க எல்லாரும் ஒரு பழைய சாப்பாடாவது வைக்கிறாங்க, எல்லா தெருவுலையும் நல்லவங்க இருக்காங்க, ஒரு சாப்பாடு வைக்கிறாங்க, அவங்கெல்லாம் ரொம்ப பயப்படுறாங்க. நான் அஷூர் பண்ண என்ன விரும்புகிறேன் அப்படின்னா, நீங்கள் தைரியமாக நாய் வண்டி வந்துச்சுன்னா உங்கள் நாய்களை ஏற்றி விடுங்க, நீங்களாக முன் வந்து ஏற்றி விடுங்க. நாங்கள் இங்கே ஆப்ரேஷன் பண்ணி 5 நாள் வச்சுட்டு அதே தெருவில் கொண்டு வந்து விட்டுருவோம். அதை நீங்கள் பயப்படாமல் ஒத்துழைச்சிங்கன்னா நம்ம இந்த ஆன்கோயிங் பிரச்சனைக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு முடிவு காணலாம்.
மக்களுக்கு நீங்கள் என்ன மேடம் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறது என்னன்னாங்க, இப்போது தெருநாய்கள் வந்து நாம் உருவாக்கியவை தான் தெருநாய்கள். தெருக்கள் இந்த நாய்கள்லாம் நம்ம வீட்டு நாய்களாக இருந்த நாய்கள். நாம் வந்து வெளிநாட்டிலேருந்தும் மற்ற ஜாதி நாய்களையும் வீட்டுக்குள்ளே வச்சுட்டு நம்ம வீட்டில் இருக்கிற நாயை தெருவில் விட்டுறதுனால தான் இந்த தெருநாய் பிரச்சனை இன்றைக்கி இருக்குங்க. நம்ம எல்லாருமே வந்து நம்மளால் முடிஞ்சது ஒவ்வொரு நாயை எடுத்து வளர்க்கலாம். நம்ம என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆம்பளை நாய்ங்களெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடுறாங்க, பொட்டை நாய்ங்களெல்லாம் தெருவிலே விட்டுட்டு போயிடுறாங்க. அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குங்க. நீங்கள் ப்ளீஸ் பொட்டை நாய்ங்களை எடுத்து வளருங்க. உங்களுக்கு அந்த டைம் கரெக்டாக அந்த பருவம் வர டைமில் எங்ககிட்ட சொல்லுங்கள். உங்களுக்கு ஆப்ரேஷனுக்கான எல்லா உதவியும் நாங்கள் பண்ணுறோம். அது வந்து அப்படி பண்ணிட்டோன்னா உங்களுக்கு மேல் டாகுக்கும் ஃபீமேல் டாகுக்கும் எந்த வித வித்தியாசமும் கிடையாது. இன்ஃபேக்ட் ஃபீமேல் டாக்ஸ் வந்து கார்டிங்கில் இன்னும் பெட்டராக இருக்கும். அவங்க கொடுக்குற அந்த அன்கண்டிஷனல் லவ் வந்து it is better than any other டாகுங்க. அதே மாதிரி நம்ம நாய்கள், நம்ம தெருநாய்கள் இருக்கிற, நம்ம தெருநாய்னு சொல்லக்கூடாதுங்க, அது நம்ம இந்திய நாய்கள். நம்ம இந்திய நாய்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்து, ஸ்டெமினா, இம்யூனிட்டி வந்து எந்த டாகுக்குமே கிடையாது. நீங்கள் எவ்வளோ லட்சம் கொடுத்து எந்த ஃபாரின் கண்ட்ரிலேருந்து கொண்டு வந்தாலும் அந்த நாய்க்கு கிடையாதுங்க. அந்த அன்பு, பாசம் எல்லாமே வந்து நம்ம நாய்களுக்கு தான் ஜாஸ்தி இருக்குது. ஸோ நம்ம வந்து கொஞ்சம் கடையில் போய் வாங்காமல் நாம் இங்கே எவ்வளவோ நாய்களுக்கு வீடு தேவைப்படுது, நாம் அதுலேருந்து ஒன்று எடுத்து வளர்த்தோன்னா அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளீஸ் கன்சிடர் பண்ணுங்கள். ஆம்பளை நாய்களை மட்டும் எடுக்காதீங்க, ப்ளீஸ் பொட்டை நாய்களையும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் வளருங்க. அதுங்களுக்கும் ஒரு வீடு தேவைப்படுது. எங்ககிட்ட நூற்றுக்கணக்கான நாய் அடாப்ஷனுக்காக ரெடியாக இருக்குது. நீங்கள் எங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்களே அதுக்கான வேக்சினேஷன்லாம் போட்டு கொடுக்குறோம்.
ஓகே மேடம், இப்போ நாட்டு நாய்களை கூட்டிகிட்டு வந்து கருத்தடை பண்ணுறது மூலிமா நம்ம நாட்டு நாய்கள் வந்து அழிஞ்சிடுமா?
கண்டிப்பாக அழியாதுங்க. நம்ம ஒரு மாதத்துக்கு பார்த்திங்கன்னா 300லேருந்து 350 நாய்கள் பண்ண போகிறோம். இந்த 350 நாய்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து பண்ண போகிறது இல்லைங்க. இந்த நாய்கள் தெருவில் அடிபட்டு சாகிற நாய்களை நம்ம கொண்டு வந்து பண்ணி நம்ம அதை நான் ஹெல்த்தியே பண்ணி அதுக்கு தடுப்பூசியும் போட்டு அதுக்கு வேறு எந்த நோயும் தாக்காமல் இருக்கிறதுக்கான தடுப்பூசியும் போட்டு நம்ம வெளியில் விடுறோம். இதனால் கண்டிப்பாக அழியாதுங்க. நம்ம சேலத்தில் ஒரு 50,000 நாய்கள் இருக்குது அப்படின்னா அது ஃபுல்லாக பண்ணி முடிக்கிறது வந்து பாசிபிலிட்டியே கிடையாது. நாம் கண்ட்ரோல் தான் பண்ண போகிறோம். We are going to control the population, அவ்வளோதாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ இவ்வளோ நாய்கள் இருக்கிறதுனால தான் அதுக்கு ஒரு வேல்யூவே இல்லாமல் இருக்குது. தெருவில் இருக்கு இவ்வளோ நாய்கள் இருக்கே அப்படின்ட்டு. அது நாம் அது அது கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னா மக்களுக்கும் அது மேலே இருக்கிற வெறுப்பு போய் அவங்களும் அதை நல்லா ஒரு நம்மளோட ஒரு இனமாக அரவணைச்சிப்பாங்க. நாய்கள் பார்த்திங்கன்னா நம்ம கூட 20,000 வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்குங்க. இப்போ தான் தெருநாய் அப்படின்னு பிரித்து பார்க்குற ஒரு கான்செப்டை இப்போ வந்தது தான். இவ்வளோ நாள் வந்து நாய்கள் was always part of our families. So அதை திருப்பி கொண்டு வரணுன்னா இந்த population control is very very important.
Sir வணக்கம் சார்.
டாக்டர் பிரபாகரன்.
ஓகேங்க சார், நீங்கள் தான் வந்து எல்லா டாக்ஸுமே வந்து கருத்தடை பண்ணுறதுங்களா?
ஆமாங்க. இப்போ ஒரு லாஸ்ட்டு 3 மந்த்ஸாக பண்ணிகிட்ருக்கோங்க.
ஓகேங்க சார். இது வரைக்கும் எத்தனை நாய்களுக்கு வந்து கருத்தடை பண்ணியிருக்கீங்க?
இது வரைக்கும் இந்த சென்டரில் மட்டும்தான் அரௌண்ட் 200 to 250 வந்திருக்கும். ஒரு 2.5 மந்த்ஸ்.
ஓகேங்க சார். இன்றைக்கி வந்து எத்தனை டாக்ஸ் பண்ணீங்க?
இன்றைக்கி ஆக்சுவலி 10 டாக்ஸுக்கு தான் பண்ணுற பிளானு, அதான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
இப்போ ஒரு 5 முடிஞ்சிருக்கு, பேலன்ஸ் அதுக்கப்புறம் பண்ணுவோம் ஆஃப்டர்நூனில்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இருக்குது. இதில் வந்து எத்தனை டாக்ஸ் வந்து சேவ் பண்ண முடியும்?
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே வந்து டோட்டலாக வந்து உங்களுக்கு 15 கெனல்ஸ் இருக்குது, சரிங்களா?
ஓகேங்க சார்.
பர் கெனலுக்கு வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் 10 டாக்ஸ் நம்ம அகாமடேட் பண்ணலாம். ஸோ ஒவ்வொரு டே வந்து பார்த்திங்கன்னா பர் டே வந்து இப்போ 10 டாக்ஸ் 20 டாக்ஸ் கேட்ச் பண்ணுறாங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம 10 10 வச்சுக்கிறோம். அதே மாதிரி இப்போ டே வந்து பிடிச்சிட்டு வந்து அன்னைக்கே மேக்ஸிமம் நம்ம சர்ஜரி பண்ணுறதில்ல. ஒரு நாள் வச்சிருந்து அனிமல்ஸுக்கு ரெஸ்ட் கொடுத்து அந்த நெக்ஸ்ட் டே வந்து பர் டே வந்து 10 சர்ஜரிஸ் பண்ணுவோம், சரிங்களா? 10 டேஸ் பண்ணி அதுக்கப்புறம் after 3 days follow up medicines இதெல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் இருந்து ஒவ்வொரு பேட்ச் வரும்பொழுது ஒரு பேட்ச் நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்கு மாதிரி கரெக்டாக ஸ்பேசஸ் இருக்குங்க.
ஓகேங்க சார். எவ்வளோ டாக்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கு? நீங்கள் எவ்வளோ டாக்ஸ் வந்து வெளியே அனுப்பிச்சிருக்கீங்க?
இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் 200 and 250 வந்திருக்கு.
ம்.
ஸோ அது எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக வந்தது. ஸோ இதுக்கெல்லாம் ஆப்ரேட் பண்ணணும், பண்ணி ஒரு 3 டேஸ் வச்சுருந்து அப்படியே ரிலீஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அவ்வளோ.
ஓகேங்க சார். சார், ஒரு நாளைக்கு எத்தனை பேட்ச் சார் போகுது?
இப்போ ஒரு நாளைக்கு 2 பேட்ச் உள்ளே வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ இப்போது சர்ஜரி பண்ணி 3 டேஸ் முடிஞ்சுன்னா எத்தனை பேட்ச்க்கு வந்து முடிஞ்சிருக்கோ, இப்போ 3 பேட்சஸ் ரெடியாக இருக்குன்னா எந்த பிளேஸில் நம்ம கேட்ச் பண்ணோமோ அங்கேயே கொண்டு போய் அவங்களை ரிலீஸ் பண்ணிவிடுவோம். சேம் டேட் மினிமம் ஒரு 3 பேட்சஸ் டெய்லி ரிலீஸ் இருக்கும்.
சேம் டெய்லி ஒரு 3 பேட்சஸ்.
யா,
Okay sir. Sir, ஒரு பேட்சுக்கு எத்தனை டாக்ஸ் சார் இருக்கும்?
பேட்ச்னாலே ஒரு 10 டாக்ஸ் தான், டெய்லி 10 டாக்ஸ் அதான் Target, daily 10 minimum.
Daily 10 dogs. இப்போ நீங்கள் இவ்வளோ தூரம் கொண்டு வந்து அறுவை சிகிச்சை பண்ணுறீங்க, எல்லாமே ஓகேங்க மேடம். நீங்கள் பப்ளிக்கிட்ட இருந்து இன்னும் வேறு என்ன எதிர்பார்க்குறீங்க?
இப்போ மாநகராட்சி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த பிளேஸ் கொடுத்துருக்காங்க, ப்ளஸ் நிறைய ஸ்டாஃப் கொடுத்துருக்காங்க க்ளீன் பண்ணுறதுக்கு, மெயின்டைன் பண்ணுறதுக்கு, நாயை பிடிக்கிறதுக்கு, திருப்பி ரிலீஸ் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி நாங்கள் ரெஸ்கியூவர்ஸ் எல்லோரும் ஒரு டீமாக, நாங்கள் தனியாள் கிடையாது, நாங்கள் எங்களுக்குன்னு ஒரு டீம் இருக்குது. நாங்கள் எல்லோரும் சேர்ந்து தான் இந்த சர்ஜரி நடத்திட்டுருக்கோங்க. இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் மக்கள்கிட்டேருந்து எதிர்பார்க்குறது, இப்போ எங்களோட சைட் நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் மக்கள்கிட்டேருந்து எதிர்பார்க்கறது என்னென்னா கொஞ்சம் கோஆப்ரேஷன், நாயை பிடிச்சி கொடுக்கவும் கோஆப்ரேட் பண்ணுங்கள். அட் the same time வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணும்போதும் பிரச்சனை கொஞ்சம் பண்ணாமல் இருங்க. இன்னொன்று வந்து நிறைய ஃபிலான்ட்ரஃபர்ஸ் இருக்காங்க சேலமில். We all need your ஹெல்ப்புங்க. இது வந்து ஒரு தனி ஒரு ரெஸ்கியூ டீமால் மட்டும் பண்ண வேண்டிய விஷயம் கிடையாது. Lot of financials are involved in this. நாங்கள் 5 நாள் நாயை வச்சு பார்த்துக்குறோம், அதுக்கான ஃபுட் எக்ஸ்பென்சஸ், மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்னு நிறைய இருக்குது. உங்களால் முடிஞ்சதை எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். You can pay them directly to the வெண்டர்ஸ்க்கே நீங்கள் பே பண்ணலாம். அந்த மாதிரியும் நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம்.
இந்த நாய்களுக்கு வந்து கருத்தடை பண்ணுறீங்க இல்லையா, அதுக்கப்புறம் அந்த நாய்களுக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
இந்த கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணுறதுனால எந்த பாதிப்பும் ஏற்படாதுங்க. நீங்கள் சாதாரண நாயும் கருத்தடை பண்ணின நாயும் பார்த்தீங்கன்னா அது இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியராக இருக்கும். அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்லாம் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியராக இருக்குங்க. இப்போ நமக்கு இருக்கிற டிசீசஸ் மாதிரியே நாய்ங்களுக்கு நிறைய டிசீசஸ் இருக்குது. அதில் நிறைய எஸ்டிடிஸ் இருக்குது, நிறைய செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் இருக்குது. நீங்கள் சில நாய்கள் கூட பார்த்துருப்பீங்க ரோட்டில் பின்னாடி ஆனஸ் பக்கத்தில் பெரிய பால் மாதிரி சதையெல்லாம் வெளியில் தொங்கிட்டு இருக்குங்க. அதெல்லாமே செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீசஸ் தான். இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுனால அது எல்லாத்துக்குமே ஒரு முற்றுப்புள்ளி இருக்கும். ப்ளஸ் அதே மாதிரி நம்ம ரேபிஸ் ஊசியும் சேர்த்து போட்டுடுறோம். அதனால இப்போ இருக்கிற அந்த வெறிநாய் பயம் வந்து பெரிய அளவில் கற்றுக்க வருவாங்க.
இப்போ வந்து நாய்கள் கடிக்குது இல்லைங்களா, கடிக்கிறதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் பண்ணிக்கிறோம். இப்போது இங்கே வந்து இந்த கருத்தடை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த நாய்களை கொண்டு போய் விட்றீங்க இல்லையா, அது மறுபடியும் கடித்தா இன்ஜெக்ஷன் பண்ணுங்களா?
கண்டிப்பாக பண்ணி ஆகணுங்க. நம்ம பேசிக்காக ஒரு ப்ரோட்டோக்கால் வச்சுருக்கோம். அது நம்ம வீட்டில் வளர்க்குற நாயாக இருந்தாலுமே அதுக்கு ஊசி போட்டிருந்தாலுமே அது கடிச்சா நம்ம போய் 4 ஊசி போட்டுக்கணுங்கிறது தான் ப்ரோட்டோக்கால். அது நம்ம கண்டிப்பாக பண்ணணுங்க. ஆனால் இந்த மாதிரி கருத்தடை பண்ணின நாய்கள் கடிக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த அக்ரெஷன் ஃபுல்லாகவே கம்மி ஆகிடும். அதனால அந்த பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் ஒரு வேளை கடிச்சதுன்னா கண்டிப்பாக ஊசி போட்டுக்கணும்.
எப்போ ஆரம்பிச்சது? கிட்டத்தட்ட இது வரைக்கும் எத்தனை நாய்களுக்கு வந்து நீங்கள் இந்த கருத்தடை பண்ணியிருக்கீங்க?
நாம் இப்போ நாங்கள் வந்து எடுத்து ஆரம்பித்தது பார்த்திங்கன்னா இந்த வருடம் பிப்ரவரியிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோங்க. இதுக்கு முன்னாடியும் இது ஒரு ஆன்கோயிங் ப்ராஜெக்டாக ஆன் அண்ட் ஆஃப் போயிட்டு போயிட்டு நடந்துட்டு தான் இருந்தது. பட் இப்போ ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ஆரம்பிச்சிருக்கிறது பிப்ரவரியிலேருந்து பண்ணியிருக்கோம். பிப்ரவரியிலேருந்து இப்போ வரைக்கும் 1000க்கும் மேலான நாய்கள் நாம் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோங்க. அதே மாதிரி மேல் ஃபீமேல் ரெண்டுத்துக்குமே பண்ணுறோம். ஆனால் நம்ம ஸ்பெசிஃபிக்காக பண்ணுறது ஃபீமேலுக்கு. ஏன்னா ஃபீமேலுக்குன்னு சொல்லும்போது அதுக்கு தான் குட்டி போட்டுரும். இப்போ நம்ம விட்டுட்டோம்னா நெக்ஸ்ட்டு குட்டி போட்டுரும். அதான் நம்ம நிறைய ஃபீமேல் பண்ணுறோம். அதே அளவுக்கு மேலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட், மேலுக்கும் பண்ணுறோம்.
எல்லா நாய்களையும் கூட்டிகிட்டு வந்து இப்படி ஏபிசி பண்ணுறது மூலியமாக என்ன மேடம் பெனிஃபிட்? இது வந்து உங்களுக்கு எப்படி தோணுச்சு?
நாங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 10 to 12 years அங்கே சேலமில் ரெஸ்கியூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அடிப்பட்ட நாய்களை எடுத்துகிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, ஆன் the spot treatment கொடுக்கறது, பப்பீஸ் எல்லாம் ரோட்டில் விட்டுட்டு போயிடுவாங்க, அதை கூட்டிகிட்டு போய் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறது, அது அடாப்ஷனுக்கு கொடுக்குறது, யாராவது அதை எடுத்து வளர்ப்பாங்களா அப்படின்ட்டு வீட்டுக்கு கொடுக்குறது, இந்த மாதிரி நாங்கள் ஒரு 10-12 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோங்க. ஆனால் எங்களுக்கு இதில் இந்த இந்த இவ்வளோ வருடங்களில் எங்களுக்கு புரிஞ்சது என்னென்னா, இதுக்கு வந்து ஒரு முடிவே கிடையாது. ஏன்னா நாங்கள் ஒரு நாயை கொடுக்குறோம், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 நாய்க்குட்டி போட்டிருக்கோம். அது வந்து ஒரு முடிவே இல்லாமல் போயிட்டுருக்குங்க. இந்த நாய்கள் படுற அவதிக்கு கண்டிப்பாக ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா இந்த கருத்தடை ஆப்ரேஷன் மட்டும்தான் ஒரே வழிங்க. இந்த நாய்கள் ஜாஸ்தியாகும் போது மக்களுக்கும் அது மேலே இருக்கிற வெறுப்பு ஜாஸ்தியாகுது. அதை நம்ம ஒரு ஃப்ரெண்டாக பார்க்காம அதை ஒரு எனிமையாக பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன்னா எல்லாருமே நைட்டு படுத்து தூங்கணும், காலையிலேருந்து வேலைக்கு போகணும். இதுங்க நைட்டு தூங்க விடாமல் கத்திட்டு இருந்துச்சுன்னா எல்லாருக்குமே ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதனால் அந்த மேன் அனிமல் கான்ஃப்ளிக்டை வந்து ஒரு எண்டுக்கு கொண்டு வரணும். திருப்பி டாக்ஸ் வந்து நம்ம எல்லாருக்குமே ஒரு ஃப்ரெண்ட் அப்படிங்கிற ஒரு இது வரணும்னா கண்டிப்பாக கருத்தடை ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுங்க. அதுக்காக தான் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து நாங்கள் மட்டும் இல்லை, இதோட இம்பார்ட்டன்ஸை பார்த்தீங்கன்னா சேலம் மாநகராட்சியும் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அவங்க எல்லா விதத்துலையும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதனால தான் எங்களால் பண்ண முடியுது. சேர்ந்து பண்ணுறோங்க. அட் the same time பப்ளிக்கோட support இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம். இந்த மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட்டுக்கு பெர்மனெண்ட்டாக ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்க முடியும்.
உங்களுடைய இந்த பிஸியான தருணத்தில் கூட எங்களுக்காக வாய்ப்பளித்து எங்களுடைய சில விஷயங்களை பகிர்ந்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க madam.
Thanks to just now Salem. நீங்கள் வந்து இந்த ஒரு நல்ல காசை வந்து மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியறது கூட இல்லை. இங்கே இந்த மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இருக்குது, நாய் வண்டி வருது பிடிச்சிட்டு போகிறாங்கன்னு மட்டும்தான் தெரியுது, உள்ளே என்ன நடக்குதுன்னு தெரியல. அதுக்கு உங்கள் நேரத்தை கொடுத்து எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எக்ஸ்பிளைன் பண்ண கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
We hope together ஒரு மேன் அனிமல் கான்ஃப்ளிக்ட் இல்லாத ஒரு சேலம் உருவாக்குறதுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ட்ரை பண்ணலாம். Thank you.
Okay madam, thank you.
Thank you.
Okay viewers, இதே மாதிரியே உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரம் உங்கள் விஜே ராம்.